சார், மாணவ சமுதாயத்துக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ஓ, அது கட்டாயம் ஒரு நல்ல கேள்வி அப்பன். உண்மையில் சரியான கவலை எனக்கு. என்னடா எங்கட அதாவது கிளிநொச்சியோ யாழ்ப்பாணமோ மாணவ சமுதாயம் எங்கே போகிறண்டே தெரியாமல் போய்க்கொண்டு இருக்கப்பன் உண்மையில். அதனால் அந்த மாணவர் வந்து நாங்கள் இப்போ அசம்பிளிலேயோ ஸ்கூலில் அசம்பிளிலேயோ அல்லது கருத்தரங்கோ அல்லது நாங்கள் ஒரு விழிப்புணர்வு கூட்டமோ அல்லது ஒரு தெருக்கூத்தோ என்ன போட்டும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்களை நாங்கள் நிமித்தி எடுக்கணும் என்று சொன்னால் அது அவர்களுக்கு நாங்கள் ஆரம்பத்திலேயே ஆண்டு ஒன்றிலே இருந்தே அந்த பள்ளிக்கூட பாடங்களை மட்டுமல்லாமல் ஒரு அன்பியலோ ஒரு அன்பு சம்பந்தமாக அப்படி ஒரு பாடத்தை நாங்கள் ஆண்டு ஒன்றிலே இருந்து புகட்டி கொண்டு வரணும். இனி வரும் காலத்தில் அது ஒரு பாடமாக்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு எந்த குடும்பத்தை நான் நேசிக்கணும். மாணவன் சொல்லணும் தான், இப்படி மாணவன் சொல்கிறதான் நான் சொல்கிறேன்.
ஓ
எந்த குடும்பத்தை நான் நேசிக்கணும், எந்த கிராமத்தை நான் நேசிக்கணும், எந்த நாட்டையும் நேசிக்கணும். எந்த குடும்பம்ண்டா என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய தாத்தாண்டெல்லாம் நாங்கள் என்னுடையதுன்று யோசிக்கணும். ஒரு வீதியை பார்த்தாலும் என்னுடைய வீதி, ஒரு பள்ளிக்கூடத்தை பார்த்தா என்னுடைய பள்ளிக்கூடம், என்னுடைய ஆசிரியர், இவர் எனக்கு படிப்பிக்கிறவர், அந்த எண்ணத்தை நாங்கள் ஆண்டு ஒன்றில் இருந்து ஒரு ஆசிரியர் புகட்டி கொண்டே வரணும். அது ஒரு பாடமாக எடுத்து ஒரு பாடத்திட்டத்திலேயே சேர்க்கலாம்.
நிச்சயமா.
இந்த அரசாங்கமாக ஆறுனாலும் சேர்க்கலாம்.
ஓ
சேர்த்தாத்தான் அந்த மாணவன் இளமையற்கல்வி சிலையில் எழுத்தண்டு அவனை வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பெற்றோரை மதிக்க தெரியணும். உண்மையில மாணவன் வந்து தங்கி இருக்கிறது மூன்று காரணியில்: பெற்றோர் உண்டு, ஆசிரியர் உண்டு, மாணவன் தானும் தான் இவ்வளவு இதையும் தங்கி இருக்கிறான்.
ஓ
அப்போ ஒரு ஆசிரியர் அவனை வழி நடத்தும் பொழுது அன்பா, பள்ளிக்கூடத்தில் நல்ல ஆசையாக அன்பா இங்கே வாங்கோ, நீங்கள் இப்படி இருங்கோ, அப்படி வாழுங்கோ தம்பி, அச்சா பிள்ளை என்று சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணி கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு அன்பாலேயே அவனை கொஞ்சம் புகட்டி கொண்டு வரணும். அதே மாதிரி பேரண்ட்ஸும் அப்பா அம்மா ஒரு அரவணைப்பு கொடுக்கணும். சில அப்பா அம்மா என்னென்றால் சின்ன திரையை பார்த்து கொண்டிருப்பினும் அந்த 3 வயது பிள்ளை கதை சொல்லும், இந்தாங்கோ இந்த போனை கொண்டே விளையாடுங்கோன்னு சொல்லி கடத்தி விட்டுருமே நம்ம பிள்ளைகளை. அப்போ அந்த பிள்ளைகள் சொல்கிறத நாங்கள் கேட்கணும், தூக்கி மடியில் வச்சு கொஞ்சணும், மடியில் வச்சு கொண்டே கேட்கணும். இரவில் ஒரு ஓஎல்லோ ஏழு மாணவனோட தகப்பன் படுத்திருந்து இரவில் அவருக்கு கவலை கலந்த ஒரு குரலோட, தம்பி நீ படித்தாதான் நாங்கள் நீ நல்லா இருக்கலாம், எங்களை பார்க்கலாம், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நான் உனக்காகத்தான்டா வாழ்கிறேன் தம்பி என்று இரவில் அவன் படுக்கையில் வச்சு அவனுக்கு ஓதுவணும். அப்படி அப்படியே சின்னல்ல இருந்தே நீங்கள் அவனுக்கு 10 வயதில் இருந்தே அதுகளை சொல்லி சொல்லி கொண்டு வரணும். அப்படி வரையக்குள்ள தான் அவனுக்கும் ஒரு இது வரும். இல்லாட்டி அவன் வேறு இதுகளோட இப்போ எல்லாம் ஃபோன் வந்துட்டுது. அப்போ அந்த ஃபோனே ஒரு ஒரு கொண்டு போயிடும்.
ஓமா, எல்லாத்துக்கும் கொண்டு போயிடும்.
அப்போ அந்த ஃபோனில் இன்ட்ரெஸ்ட் வந்தாலோ அல்லது டிவியில் இன்ட்ரெஸ்ட் வந்தாலோ அல்லது வேறு ஏதாவது இப்போ நடக்கிற மேலே இளைஞர்கள், மாணவர் அல்லாத இளைஞர்களும் இப்போ போத வஸ்து எல்லாத்துக்கும் அடிமையாகிவிட்டார்கள். என்னபடியே எல்லாமே எங்களுக்கு ஒரு அடிமையாக தான் நாங்கள் போயிடுவோம். ஃபோனுக்கு அடிமையாகிடுவோம். எந்த நேரம் ஃபோன் பார்க்கணும் போல வரும். அப்படி நான் அனுபவப்பட்டேன். நான் ஃபிசிக்ஸ் படிப்பிக்க ஒரு மாணவன்கிட்ட அவன் அம்மம்மா ஃபோனை பறிச்சு விட்டான். அவன் கிளாஸில் வந்து ஃபிசிக்ஸை கவனிக்கவே இல்லை. அப்படியே மூஞ்சிய அந்தரப்பட்டு கொண்டிருக்கான். போன் இல்லை, போன் ஏன்டா அப்படி இருக்கிற கவனிக்காமல் இல்லைண்டா அம்மம்மா போனை பறிச்சுட்டான். அப்போ அவனுக்கு அந்த போன் இல்லாமல் அந்த கிளாஸில் இருக்க முடியல.
ம் ம்.
அப்போ அந்த நிலைமைக்கெல்லாம் கண்ணு தள்ளப்படுகிறார்கள் மாணவர்கள். ஆகவே மாணவர்களுக்கு இதெல்லாம் தவிர்த்து நாங்கள் அன்பு பாசத்தை பேரண்ட்ஸும் ஊட்டணும், ஆசிரியரும் ஊட்டணும். மற்றது மாணவனுக்கு தன்னிலே ஒரு நம்பிக்கை வரக்கூடிய மாதிரி நாங்கள் அவனை என்கரேஜ் பண்ணணும். மாணவர் வந்து எங்களுக்கு விடிய எழும்பினா இல்லாட்டி ஒரு ஒரு அம்மா அப்பாவை என்ன மாதிரி வழி நடத்தணுமென்றது வீட்டில் வச்சு தாயதப்பனுக்கு தெரியணும். எந்த மகனையோ மகளையோ நாங்கள் எப்படி வழி நடத்தணுமென்று தெரியணும். பாசத்தை கூட காட்டணும், ஆனால் செல்லம் கொடுக்கக்கூடாது. பாசத்தை காட்டலாம், பாசத்தை காட்டலாம், செல்லத்தை கொடுக்கக்கூடாது.
நிச்சயமா சார். அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பு இருக்கலாம், ஆனால் அதை விட அரவணைப்பு கூட இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அரவணைப்பு ஒரு பிள்ளைக்கு கிடைச்சாதான் அந்த மைண்டும் நல்லா வரும். அரவணைப்பு கிடைச்ச ஒரு ஆசிரியரும் மாணவனை திட்டக்கூடாது, நீ மொக்கு அது இதுன்னு ஒன்றும் சொல்லக்கூடாது.
ஓம் சார்.
அவரும் அரவணைப்பாராக இருந்தால் ஆசிரியரும் எல்லா அரவணைப்பும் அதிபரோ ஆசிரியரோ பேரண்ட்ஸோ வேறு அவற்றை எல்லாரும், அதாவது அவருக்குரிய உறவினர்கள் எல்லாருமே ஒரு பிள்ளையை அரவணைச்சா அந்த அரவணைப்புன்ற வட்டத்துக்குள்ள அவன் இறுகிடுவான். அவனுக்கு போன நடுக பார்த்து போனில் எப்படி வெறியாகிறானோ அவன் அந்த தாய் தகப்பன் அன்புக்கு வெறியாகிடுவான், அப்போ இருப்பான்.
அன்புக்காக.
அதனால் இப்போ அதை நாங்கள் அவருக்கு கூடுதலாக அந்த அந்த வேலையை தான் ஒரு மாணவனுக்கு செய்வோம். மாணவனை பள்ளிக்கூடத்தில் வந்தாலே காலமாக எக்ஸசைஸோ என்னவோ கொடுக்கறது தான். மற்றது ஒரு அமைதியான பாட்டு வரணும். மற்றது இப்போ பெரிய பஸ்ஸுகளில் ஏறினாங்களா கொழும்பு போவாங்க, 7-8 மணித்தாலும் பஸ்ஸுக்கே இருப்பாங்க. அதே மாதிரி வவுனியா போனால் 2-3 மணித்தாலும் இருப்பாங்க. அந்த பஸ்காரனும் குத்துப்பாட்டுகளை போடக்கூடாது.
ஓ ஓ
அவரும் நல்ல கருத்தான நல்ல எழுச்சியான நல்ல கருத்தான மாணவனை தட்டி கொடுக்குற மாதிரி, அல்ல இளைஞர்களை தட்டி கொடுக்குற மாதிரி அப்படியான பாடல்களை போடேக்க அவன் அந்த 3 மணித்தி முதல்ல வந்து டிரைவர் இந்த பாட்டை நிப்பாட்டுங்க, வேறு பாட்டு போடுங்க, அந்த பாட்டை போடுங்கன்றாலும் நாங்கள் அதை கேட்கக்கூடாது. அதுபடியாக நாங்கள் அந்த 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 பாட்டை நாங்கள் கேட்டுக்கொண்டு போய் அந்த அந்த கருத்தான பாட்டு, இப்போ பழைய சௌந்தரராஜன் பாட்டு கண்ணதாசன் கருத்தோடு போட்டாலே பழைய பாட்டு போடாத எங்கொண்டெல்லாம் வரும். ஆனால் அந்த எதிர்ப்புக்கு மத்தியில் நாங்கள் ஒரு 6 மாதம் போட்டோம்டா புற ஒரு தினமே கதையா.
ஓ
அப்போ வீட்டிலையும் பேரண்ட்ஸ் என்ன செய்யணும், குத்துப்பாட்டுகளை போடக்கூடாது. அப்படி போடுறேன்னு சொன்னால் நல்ல கருத்தான பாட்டை நீ அந்த குழந்தைகளாக இருக்கைக்கே தொடங்கிடணும். 3 வயது 4 வயதுலேயே கருத்தான பாட்டை தொடங்கிடணும்.
ஓ ஓ.
இப்போ குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்ற பாட்டை நாங்கள் போடலாம். ஏன் இப்போ புது பாட்டுகள்லேயே நல்ல பாட்டுகள் இருக்குது, நல்ல கருத்தான பாட்டு இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது.
மாணவனை சுற்றி எல்லாமே நல்ல விஷயமா இருக்கும்போது ஓ
போன்லேயும் நல்ல விஷயங்கள் வருது. அப்பன் நாங்கள் கெட்ட விஷயங்களை ஒதுக்கி போட்டு நல்ல விஷயத்தை பார்க்கலாம், நல்ல கருத்துகள் இருக்குது போனில்.
கொடுக்க வேணும்.
ஆனபடியாக மாணவனுக்கு முதல் தேவை அன்பும் அரவணைப்பும் தான். அது பெற்றோர் கொடுத்தாலும் சரி, ஆசிரியர் கொடுத்தாலும் சரி. மற்றது ஏழு படிக்கிற மாணவன் ஒவ்வொரு நாளும் மீட்டல் வேணும்.
ஏஎல் வந்து சும்மா இல்லை, ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ அந்த நான் இப்போ ஆர்ட்ஸ் காமர்ஸை விட்டாலும் அதுவும் கஷ்டம்தான், அதை அவைகள் படித்து கொள்ளுவினோம். ஆனால் மேத்ஸ் சயின்ஸ் படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் படிக்கணும், ஒவ்வொரு நாளும் கேள்வி செய்யணும், ஒவ்வொரு பாஸ் பேப்பரை செய்து செய்து பார்க்கணும். அதுக்காக நான் கடுமையாக நித்திரையும் முழிக்கக்கூடாது. ஒரு 9:30 10க்கு படுத்து விடிய 4:30 5க்கு எழும்போகணும். இதை ரெகுலராக பார்த்து கொண்டு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் படிக்கிறது, ஒரு ஆசிரியர் ஒரு பாடத்தை படித்தா அதை கொண்டு வந்து அன்றைக்கே மீட்கணும். மீட்டுட்டு நாங்கள் கேள்விகளை உடைச்சு பார்க்கணும் எங்கட பாட்டில். இது டியூஷன் மாஸ்டரோ அல்ல நானும் ஒரு டியூஷன் மாஸ்டரோ, அப்போ நாங்கள் கொடுக்குற வேலைகளை மட்டும் அதில் போர்டில் கவனிச்சிட்டு திரும்ப அந்த கொப்பியோட அப்படியே கொப்பியை தூக்கிக்கொண்டு வந்து இருந்தால் ஒன்றுமே விளங்கா.
அன்னண்டைக்கு செய்யணும் என்ன சார்?
அண்ணன் நடையை செய்யணும். அண்ணன் நடை இப்போ என்னோட எம்எம்சி மாணவரே அந்த மச்சை செய்ததே காரணம் நான் ரெகுலராக வகுப்பும் போட்டு பிள்ளைகளுக்கு கூட லோட் பண்ணி விட்டேன் நான். அப்போ அந்த லோடிங்லேயே அவங்க படிச்சுட்டாங்க. அப்போ அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படியே ஏஎல்லும் அப்படித்தான். ஏஎல்லுக்கு நாங்கள் பாஸ் பேப்பரை செய்து காட்டணும். அதுதான் ஏஎல் அப்படி தான் படிக்கணும். ஒவ்வொரு நாளும் படிக்கணும், ஆசையாக படிக்கணும்.